வணக்கம் சார். இந்த அக்டோபர் தோதாம் யாத்திரைக்கு என் கூட வந்திருந்தீங்க. உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிங்க சார்.
வணக்கம் சார். வந்து என்னோடய பேர் வந்து ராஜ்குமார். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இந்த தோர்தாம் யாத்திரைக்கு ஃபேஸ்புக் மூலிமா உங்களோட விளம்பரத்தை பார்த்து SASN tour மூலிமா ஃபோனில் தான் பேசி அரேஞ்ச் பண்ணேன். அவங்க கரெக்டாக கைட் பண்ணி கரெக்டாக கூப்பிட்டு போய்ட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த யாத்திரையில் வந்து எந்த வித சிரமமும் இல்லாமல் எல்லாருக்குமே நல்லா உணவு, நல்லா தங்குமிடம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இது மாதிரி கூப்பிட்டு போய் கைடெலாம் கரெக்டாக பண்ணாங்க. ரெண்டு பேருமே நல்லா சர்வீஸ் பண்ணாங்க. மற்றபடி யார் வேணாலும் இந்த இதில் தைரியமாக நம்ம இந்த டூரில் பயணம் மேற்கொள்ளலாம்.
பஸ்ஸெல்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
பஸ்ஸு நல்லா இருந்துச்சு சார். பஸ்ஸு அரேஞ்ச்மெண்ட்டு அந்த டிரைவர்ஸ்லாம் பக்காவாக இருந்தாங்க.
பஸ்ஸு நல்லா. ம்.
அதனால் அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம தைரியமாக நம்பிக்கையாக இங்கே வந்து பயணம் செய்யலாம்
கூட வந்த ஸ்டாஃப்லாம் எப்படி சார் நடந்துக்கிட்டாங்க?
சார். அவங்க நல்லா பழகுனாங்க சார். பழகுனாங்கன்னு அவ்வளோ ஃப்ரெண்டு போல், அது தம்பி போல் இருந்து நல்லா கேட்டதை செஞ்சு கொடுத்தாங்க.
சரிங்க சார். சாமி தரிசனம்லாம் நல்லா பார்த்தீங்களா சார்?
சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம் சார்.
சரிங்க சார்.
சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம்.
நன்றி சார்.
நன்றி.
வணக்கம் சார். அக்டோபர் தோதாம் யாத்திராக்கு என் கூட வந்திருந்தீங்க. உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிங்க.
என்னோடய பேர் சரவணன். நான் வந்து நெற்குன்றத்துலேருந்து வரேன். ட்ரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக இருந்துச்சு. ஃபுட்டு வந்து அவங்களோட ஆர்கனைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ரூம் ஸ்டேலாம் எப்படி சார் இருந்துச்சு?
ரூம் ஸ்டேலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Bus sir?
Bus நல்லா இருந்துச்சு.
சாமி தரிசனம்லாம் நல்லா பார்த்தீங்களா சார்?
சாமி தரிசனமும் நல்லா பார்த்தோம்.
கூட வந்த ஸ்டாஃப்லாம் எப்படி சார் நடந்துக்கிட்டாங்க?
நல்லா நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க.
சரிங்க, நன்றி சார். வணக்கம் சார். எங்களோட தோதாம் யாத்ரா அக்டோபருக்கு வந்திருந்தீங்க நீங்கள். அப்படியே உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிங்க.
சாருக்கு சொல்லணும்.
ஆ சொல்லுங்கள்.
வணக்கம் சார். திருநாவுக்கரசு. உங்கள் டூரு பேக்கேஜில் போயிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷம். எல்லாமே நல்லா எங்களை கைடு பண்ணி அழைச்சிட்டு போயிட்டு எல்லா இடத்தையும் ப்ராப்பராக தரிசனம் பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்க. லோகேஷ், சதீஷ் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்மார்ட்டாக எங்கள் கூட நல்லா கைட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்க்காம இந்த ஒரு டூரில் கலந்துக்கிட்டோம். தற்செயலாக உங்கள் ஃபேஸ்புக்கில் உங்கள் இதை பார்த்தேன், SASன்னு புக் பண்ணேன். அது மாதிரியே ஒரு பயம் இல்லாமல் இவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டியான ஒரு ஏரியாவில் அழைச்சிட்டு போயிட்டு நல்லா ஒரு சேஃபாக அழைச்சிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் sir. Thank you sir.
ரூம்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
ரூமு இதெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. சாப்பாடு மெயினாக நம்ம சவுத் சைடு சாப்பாடுன்னு சொன்னாங்க அவங்க பேக்கேஜில். அதே மாதிரியே நல்ல ஒரு குக்கு செப்பு ஒருத்தர் நல்லா அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். மெயினாக சாப்பாடு, ரூமு, கைடு பண்ணது எல்லாமே very good, excellent, very good, thank you.
ம். சரிங்க சார். கூட வந்த ஸ்டாஃப்லாம் எப்படி சார் நடந்துக்கிட்டாங்க?
ஸ்டாப்பு அதுதான் சதீஷ், அவர் லோகேஷ், அவங்க ரொம்ப கூடவே இருந்து எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு டவுட்டுக்கும் எங்களுக்கு கிளியர் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. எங்களுக்கு கைடு பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம், என்ன எப்படி ஏரியா எப்படி இருக்கும், அங்கே எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் நமக்கு சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ப்ராப்பராக கைட் பண்ணி சேஃபாக அழைச்சிட்டு போயிட்டு சேஃபாக அழைச்சிட்டு வந்தாங்க. இதனால் எங்களுக்கு இந்த டூரில் கலந்துக்கிட்டு போயிட்டு வந்ததில் ரொம்ப ஹாப்பி. Thank you.
நன்றி சார். நன்றி சார்.
என் பேர் டி ராமசாமி.
आपका इधर में खाना फुल राइस है, फुल राइस
நான் அரும்பாக்கத்துலேருந்து வரேன். நல்லா இந்த யாத்திரை வந்து சிறப்பாக இருந்தது.
Order order order.
order, rice, full rice
அனைத்து நண்பர்களும் நல்லா கோஆப்ரேஷன் பண்ணாங்க. இதில் வந்த சதீஷ், லோகேஷ் ரொம்ப அருமையாக செயல்பட்டு எங்களுக்கு நல்லா உதவியெல்லாம் பண்ணாங்க.
2 number 2.
Ah 2 1 1.
கோயில் யாத்திரையெல்லாம் சிறப்பாக இருந்தது. நல்லா பார்த்தோம்.
ஓ 2 அவர் போயிருக்கார்.
பஸ் நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
बाहर है इधर है।
சாப்பாடு நல்லா இருந்தது. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு இது என்னுடைய சஜஷன் என்னென்னா, சாப்பாடு போடும்போது இந்த தட்டு டம்ளர்லாம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரிங்க சார்.
இது மட்டும்தான், மற்றபடி இது குறை இல்லை. இதை வந்து கொஞ்சம் இதுவாக சொல்கிறோம் நாங்கள், அவ்வளோதான்.
சரிங்க.
நன்றி.
நன்றி சார். நன்றி. வணக்கம்மா. இந்த அக்டோபர் தோதாம் யாத்திராக்கு எங்கள் கூட வந்திருந்தீங்க. உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்ல ஆரம்பிங்கம்மா.
என் பேர் ஜெயலக்ஷ்மி. ஈஸ்ட் தாம்பரத்துலேருந்து வரேன். டூர் நல்லா இருந்தது. நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணேன். எந்த குறையும் சொல்கிற மாதிரி இல்லை. கிளைமேட்டு தான் இருந்தது அப்படி, அது இயற்கை, ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி கூட இவங்க தனியாக தான் நான் வந்திருந்தேன். தனியாக வந்திருந்தேன். இந்த பசங்கள்லாம் நல்லா நல்லா அன்பாக நல்ல ஒரு ஃபேமிலி மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஃபுட்டாகட்டும், பழகுற விதமாக இருக்கட்டும், ஹாப்பி, சந்தோஷம். நெக்ஸ்ட் டைம் நான் வருவேன்.
ரூம் ஸ்டேலாம் எப்படிம்மா இருந்துச்சு?
ரூம்லாம் எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட் டைம் திரும்ப நான் வருவேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சந்தோஷம்.
கூட வந்த ஸ்டாஃப்லாம் எப்படிம்மா நடந்துக்கிட்டாங்க?
எல்லாம் பல ஃபேமிலியிலேருந்து வரவங்க பல மாதிரி இருப்பாங்க. அதுவாக நம்மளுக்கு முக்கியம். I'm happy, very happy.
பஸ்ஸெலாம் நல்லா இருந்துச்சாம்மா?
எல்லாம் எந்த குறையுமே சொல்கிறதுக்கு இல்லை. பஸ் ஆகட்டும், சாப்பாடாகட்டும், தங்குற இடமாகட்டும், பசங்க அந்த ஆர்கனைஸ் பண்ண ரெண்டு பேரும் சதீஷும் லோகேஷும் பழகுற விதமாகட்டும், எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரிங்கம்மா. நன்றிங்கம்மா.
எனக்கு திடீர்னு இடையில எனக்கு உடம்பு சரியில்லை ஆயிடுச்சு. எனக்கு உடம்பு சரியில்லாத போது கூட என்னை அப்படி ஒரு இதுவாக பார்த்து என்னை கூட்டிகிட்டு வந்து சேஃபாக விட்டாங்க. வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
நன்றிம்மா. நன்றி. வணக்கம் சார். இந்த அக்டோபர் தோதாம் யாத்திராக்கு எங்கள் கூட வந்திருந்தீங்க. உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிங்க சார்.
தஞ்சாவூர் புண்ணியநல்லூர் மாரியம்மன் கோயிலேருந்து இந்த யாத்திரைக்கு வந்திருக்கேன். kedarnath, badrinath இதெல்லாம் வந்து போகணுன்னு ஆசைப்பட்டு அவங்கள்ட்ட கேட்டோம். நல்லபடியாக அந்த பையன்ங்கள்லாம் நல்லா பண்ணாங்க. கேதாரில் நல்லா தரிசனம், பத்ரி நல்ல தரிசனம். அது மாதிரி எல்லா சில நாங்கள் எதிர்பாராத கோயிலெலாம் வந்து கூட அவங்க காமிச்சாங்க. அதே மாதிரி ட்ரெயின் பயணம் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ஃபுட்டும் எங்களுக்கு இந்தியன் அங்கே நம்ம தமிழ்நாடு சாப்பாடு ரொம்ப கொடுத்தாங்க. பசங்க ரெண்டு பேருமே நல்லா கைடு கூடவே எங்கள் கூடவே வந்து எங்கள் கூடவே எல்லாமே இருந்து எங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே சுற்றி காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த யாத்திரை. நான் கிட்டத்தட்ட 2-3 வாட்டி போயிருக்கேன். இருந்தாலும் இது எனக்கு கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு.
கூட வந்த ஸ்டாஃப்ஸ்லாம் எப்படி சார் நடந்துக்கிட்டாங்க?
எல்லாம் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. யாருமே எந்த விதமான இடைஞ்சல் சங்கடமும் கொடுக்கல. எல்லோரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லாருமே நல்லா யாத்திரைக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
நன்றி சார். நன்றி. வணக்கம் சார். இந்த அக்டோபர் தோதாம் யாத்திரைக்கு எங்கள் கூட வந்திருந்தீங்க. உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிங்க.
என் பேர் வந்து வினோத்குமார். நான் சென்னையிலேருந்து வரேன். ஸோ SASN tours வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். புதுசாக நல்லா இருந்தது. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஸோ எல்லாமே நல்லா பண்ணாங்க டீசெண்டாக. ஸோ ஃபுட்டு வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தது. Chennai food, South Indian food வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ பஸ் எல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா நிறையா கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணாலும் நல்லா அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. ஸோ சொன்ன பிளேசஸ்லாம் நல்லா கவர் பண்ணாங்க எல்லாம். ஸோ ஓவரால் வந்து நம்ம யூஸ்வலாக கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்குமா இல்லையான்னு யோசிப்போம். பட் இந்த டூரில் எல்லாமே நல்லா ஒர்த்தாக இருந்தது. கொடுக்குற காசுக்கு மோர் தேன் ஒர்த்தாகவே இருந்தது. ஸோ நல்லா எல்லா சொன்ன பிளேசஸ்லாம் நல்லா பார்த்து ஸோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ சாமி தரிசனம் நல்லா சூப்பராக இருந்தது.
சாமி தரிசனம் நல்லா பார்த்தீங்க? கூட வந்த ஸ்டாஃப்லாம் எப்படி சார் நடந்துக்கிட்டாங்க?
கூட வந்தது சின்ன பசங்க தான் 2 பேர் தான். பட் இருந்தாலும் நல்லா ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுத்து எல்லாருக்கும் ஒரு நல்லா கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுத்து எல்லாத்தையும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
நன்றி சார். நன்றி சார். வணக்கம்மா. இந்த அக்டோபர் தோதாம் யாத்திராக்கு எங்கள் கூட வந்திருந்தீங்க.
ம்.
உங்கள் பேரையும் ஊரையும் சொல்லிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்ல ஆரம்பிங்க.
வணக்கம். என் பேர் உமா. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இந்த SASN தானே இந்த டூரில் நாங்கள் ஜாயின் பண்ணியிருந்தோம்.
ஆ.
இந்த குரூப்பில் நல்லா காம்போ நல்லா இருந்துச்சு எல்லாமே. இவங்க பஸ்ஸு அரேஞ்ச்மெண்ட்ஸு இங்கே இந்த டெல்லியில் வரைக்கும் ட்ரெயின் வந்து அதுக்கப்புறம் பஸ்ஸு வச்சுருந்தது. அதுக்கப்புறம் மேலே எல்லா இடத்துக்கும் ஹரித்வார், ரிஷிகேஷு, kedarnath, badrinath எல்லாம் கூப்பிட்டு போனது எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஃபுட்டு எல்லாமே சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருந்தது.
கூட வந்த ஸ்டாஃப்லாம் எப்படிம்மா நடந்துக்கிட்டாங்க?
ம். ஆ
கூட வந்த ஸ்டாஃப்ஸ்லாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க?
கூட எல்லா ஸ்டாஃப்ஸும் எல்லாம் நல்லா இருந்தாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கைடும் நல்லா கைட் பண்ணாங்க. எங்களுக்கு எந்த பயம் இல்லாமல் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது.
சாப்பாடு.
சாப்பாடு ஃபுட்டு சொல்லவே வேண்டாம், நல்லாவே இருந்தது எல்லாமே.
சரிம்மா.
அதனால தான் அவ்வளோ தூரம் நாங்கள் கடைசி வரைக்கும் கஷ்டம் இல்லாமல் பயணிக்க முடிஞ்சது.
சாமி தரிசனம்லாம் நல்லா பார்த்தீங்களா?
சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம். எல்லாம் எல்லாம் நல்லா இருந்தது.
சரிங்கம்மா.
நல்லா குளிர்காலமாக இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லா கைடெல்லாம் என்னென்ன எடுத்துக்கணும் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் எங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
சரிங்கம்மா. நன்றிம்மா.
Okay, thank you.